கமல் சிம்பு நடிப்புல வெளியே வந்திருக்கிற படம் தக் லைஃப். அந்த படம் சில விமர்சனங்கள் ப்ளஸ் மைனஸ்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த படத்தில் ஒரு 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 வசனம் வருது. கமல் வந்து தன்னுடைய மனைவி கிட்ட பேசுகிற ஒரு வசனம். த்ரிஷா வந்து அவர் இன்னொரு இடத்துல அவர் மெயின்டைன் பண்ணுறாரு. த்ரிஷா வந்து ஒரு பாலியல் தொழில் செய்கிறவங்க. அவங்கள அங்கேருந்து கூப்பிட்டு வந்து இவர் வந்து தன்னோட இணையராக வச்சிருக்காரு. இப்போ மனைவி கிட்ட பேசும்போது ஒரு டைலாக் வருது. மனைவி வந்து கோச்சிக்கிறாங்க. நீ அங்கே தானே போனீங்க, அங்கேயே போங்க அப்படின்னு சொல்லும்போது, சரி விடு, எல்லாருக்கும் இந்த சுகர், பிபி இந்த மாதிரி நோய்கள்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி இது மாதிரி ஒரு நோய் இருக்குது எனக்கு அப்படின்னு சொல்கிறாரு. இது படத்தில் அந்த கதாபாத்திரம் பேசுகிற ஒரு வசனம். இருந்தாலும் ஆடியன்ஸ் வந்து அது கூட எப்படி ரிலேட் பண்ணிக்க முடியும், இல்லை வந்து அதை போகிற போக்கில் அப்படி எடுத்துக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இது வந்து ஒரு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேரை நார்மலைஸ் பண்ணுற ஒரு டைலாகாக இருக்குது. அது நீங்கள் சொல்ற மாதிரி அந்த கதாபாத்திரம் இந்த கதை ஓட்டத்துக்கு அந்த மாதிரி ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் தேவைப்படலாம். ரியல் லைஃப்பில் மிஸ்டர் கமல்ஹாசன் அதை அப்படி நான் நினைக்கல, இது கதையில் அந்த கதாபாத்திரத்துக்காக எழுதுனது கூட சொல்லுவாரா இருக்கும்.
சொல்லுவார்.
பட் ஆனால் இது வந்து ஒரு தவறான போக்கு. இது ஆண் சொல்லும் போது நம்ம நார்மலைஸ் பண்ணோம்ல, அப்போ பெண் சொன்னால் என்ன பண்ணுவோம்? அதையும் நம்ம நார்மலைஸ் தானே பண்ணணும். இது என் நோய், எனக்கு 2 பாய் ஃப்ரெண்ட் இருக்காங்க, இந்த கல்யாணத்தில் எனக்கு 3 ஹஸ்பண்ட் தேவையப்படுது அப்படின்னு ஒரு பெண் சொன்னால் ஆண்கள் என்ன சொல்லுவாங்க? இதெல்லாம் ஒரு பொண்ணு, ஏதாவது தமிழ் பெண், அதெல்லாம் ஒழுக்கத்துக்கு அழகா, ஒரு பெத்தாங்களா எதா பண்ணாங்களா எப்படிலாம் சொல்லுவாங்கல்ல.
உதிரி பூக்கள் படத்துல அந்த பெண் கேட்குற மாதிரி ஒரு இமேஜினேஷன் வரும், இதையே நான் கேட்டா அப்படின்னு.
அது மாதிரி அப்போ எது ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொது தானே கற்பு. அப்போ ஒரு ஒரு உறவுல இருக்கும்பொழுது அந்த உறவுல 100% நீங்க கொடுக்கணும். அதுதான் அந்த அந்த கூட்டுக்கான அமைப்பு. இங்கே 10% கொடுத்துட்டு இன்னொன்று 10% இல்லை இங்கே 50 அங்கே 50ன்னு கொடுத்தா that is not an investment in the nest, that is a disinvestment. இப்படி யோசிச்சு பாருங்க சார். ஒரு வீட்டில் குழந்தைகள் இருக்காங்க, அப்பா வந்து இல்லை அம்மா வந்து இன்னொரு அஃபேர் வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த குழந்தைகள் அம்மா காசை அப்பா காசை, அதனால ஒரு ஆசை நாயகன் நாயகியை வச்சிருக்கிறதா சொல்ல மாட்டாங்க. அப்பாவுக்கு என் மேலே அன்பே இல்லையா, அப்பா என்னை விட்டுட்டு எப்படி போவாங்க, அம்மா என்னை விட்டுட்டு எப்படி என்னை விட அது முக்கியமா அவங்களுக்கு?
நான் வேணுமா நீ வேணுமா, அவங்க வேணுமா?
அப்போ இப்போ என் மேலே அன்பு இல்லாமல் போச்சுன்னு அந்த குழந்தைங்க புரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா இப்போ இன்னொரு உறவு வைக்கும்போது அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு இந்த இந்த நெஸ்ட்டில் இருக்கிற கவனம் குறைஞ்சிரும். அங்கே போகணுன்ற எண்ணம் வந்துருச்சுன்னா அப்போ இங்கே கவனம் செலுத்த முடியாது அப்படின்ற தன்மை வந்துடும் இல்லையா? அப்போ இது வந்து திருமணம் என்பது ஆண் பெண் மகிழ்ச்சிக்காக இருக்கிற உறவு இல்லை, குழந்தைகளை உருவாக்குவதற்கு உண்டான ஒரு அமைப்பு. அந்த அமைப்பில் இந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் ரிலேஷன்ஷிப்ன்றது ஒரு ஒரு தேவையில்லாத ஒரு அணி தான். அது எந்த சந்தர்ப்பத்திலையும் நம்ம ஜஸ்டிஃபை பண்ண முடியாது.
இந்த சொல்வதெல்லாம் நிகழ்ச்சியில நிறைய குடும்பங்கள் பங்கேற்பாங்க இல்லையா? அப்ப அவங்க இவங்க லட்சுமி ராமகிருஷ்ணன் கேள்வி கேட்பாங்க, தப்புன்னு தெரியலையா, நீ எப்படி அதை பண்ண? பண்ணிட்டேன். எந்த விதமான ரீசனுமே அவங்களுக்கு இருக்காது. அப்ப அதை எப்படி எதிர்கொள்றது?
இல்லை, அவங்க எப்படி அதை சில சமயத்தில் நடக்குதுன்னா அந்த எதிராளி வந்து சமாளிச்சிருவாங்க. ஆனால் எனக்கு தகுதியானவங்க இல்லை, இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நல்லா இருக்கு, இதையும் ஒருத்தர் ட்ரை பண்ணி போட்டு தான் பார்ப்போம், வந்தால் பார்ப்போம் அப்படின்னு ட்ரை பண்ணி அது அமைஞ்சிருச்சு.
அதை நான் அப்படிதான் அப்படின்ற மாதிரி அவங்க ஜஸ்டிஃபை பண்ணாங்க. அப்போ எதிராளி ஒரு அஃபேர் இருக்குன்னா அதில் ஒரு பெண்ணும் தானே இருக்கிறாங்க. ரெண்டு ஆண் ஒரு அஃபேர் வச்சுக்கல, இந்த கதையில இன்னொரு பெண் இருக்காங்கல்ல, அந்த பெண் எப்படி ஒரு கூட்டக நம்ம கலைச்சோமே, இது தப்பு இல்லையா, இது பாவம் இல்லையான்னு அந்த பெண் ஏன் யோசிக்கல?
இன்னும் சொல்ல போனா இப்ப அந்த ஆணுக்கு இன்னொரு அஃபேர் வருது இல்ல, அந்த பெண் வந்து மனைவியோட தோழியாவே இருக்காங்க, இல்ல தங்கச்சியா இருக்காங்க.
நிறைய குடும்பங்கள் அப்படி நடக்குது. இப்போ அந்த பெண் வந்து நம்பி அந்த பெண்ணை வீட்டுக்கு கூப்பிட்டு அவங்களுக்கு பாவம், அவங்க வீட்டில் கஷ்டம், நீங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்னு ஹஸ்பண்டை சொல்லுவாங்க. அந்த பெண் ஹஸ்பண்டே கரெக்ட் பண்ணிட்டு போயிடும். அப்போ அந்த பெண்ணோட நிலைப்பாடு என்ன? அது இன்னொருத்தங்க சந்தோஷமா வாழ்றாங்களே, அது எதுக்கு கெடுக்கணும், நமக்கு ஏன் இந்த வேண்டாத வேலைன்னு அந்த பெண் யோசிக்கணும்ல. ஆனா அவங்க யோசிக்கல. அவங்க என்ன நினைக்கிறாங்க, அப்ப இவரோட நல்ல ஹஸ்பண்ட் மெட்டீரியல், நானும் கொஞ்சம் திருடிக்கிறேனே, நானும் கொஞ்சம் இந்த ஹஸ்பண்டை யூஸ் பண்ணிக்கிறேன்.
இன்னும் ஹஸ்பண்ட் கிட்ட இருக்க நெகட்டிவ்ஸ் கூட அவங்களுக்கு எல்லாத்தையும் சொல்றதுனால அவங்க அதை எந்த இடத்துல கரெக்ட் பண்ணணுமோ கரெக்ட் பண்ணி.
அப்போ இது ஆண் பெண்ணுன்றது இல்லாம யாரோ ஒருத்தங்க ஒரு வேட்டையாட வராங்க, ஒரு ப்ரெடேட்டர் வராங்க. அது பெண்ணா இருக்கலாம், ஆணா இருக்கலாம். அந்த ப்ரெடேட்டர் கிட்ட நம்ம ஆனா ப்ரெடேட்டர்ஸ் யூஸ்வலி ரொம்ப கவர்ச்சியா இருப்பாங்க, அழகா பேசுவாங்க, தித்திப்பா நடந்துப்பாங்க, விழுந்து விழுந்து லவ் பாம்பிங் பண்ணுவாங்க, ரொம்ப ஸ்வீட்டா நடந்துப்பாங்க. ஐயோ இவ்வளோ ஸ்வீட்டா இருக்காங்களே, நம்ம மேல உயிரே கொடுக்குறாங்களேன்னு இவங்க மயங்கி போய் போய் விழுந்த பிறகுதான் தெரியும் அடி எவ்வளோ விழ போகுதுன்னு. அப்போ இந்த மேலோட்டமா இருக்கிற அந்த கவர்ச்சியில இவங்கெல்லாம் போய் விழுந்துடுறதுனால. அண்ட் இன்னொரு விஷயம், கணவன் மனைவி உறவுல வந்து நிறைய பேணுதல் பராமரிப்பு வந்து குழந்தைகளுக்காக இருக்கும். இந்த மனைவி வந்து கணவனை கல்யாணம் ஆன புதுசுல கொஞ்சிருப்பாங்க, அதுக்கப்புறம் குழந்தைய கொஞ்சிட்டே இருப்பாங்கன்றதுனால ஹஸ்பண்ட் வந்து என்னை யாரும் கவனிக்கிறதே இல்லை, நான் சம்பாரிச்சு போடுற மிஷினு வீட்டுக்கு வந்து என்ன வேலை சொல்றா, லைட் வேலை செய்யல, பிளம்பரை கூப்பிடுங்கன்னு சொல்றா, என்னை கண்டுக்கிறதே இல்லை கண்டுக்கிறதே இல்லைன்னும் போது யாராவது வந்து கண்டுக்கிட்டா அது ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கு அவங்க. ஆப்போசிட் ஆல்சோ can happen. இந்த ஹஸ்பண்ட் என்னை கண்டுக்கிறதே இல்லை, இந்த ஆள் வந்து உங்கள் கைக்கு மோதிரம் போடணும், வளையல் போடணும், உங்களை மாதிரி வருமா, நீங்கள் இவ்வளோ செக்ஸியாக இருக்கிறீங்களேன்னு சொன்னால் விமன் விழுந்துடுறாங்க. அப்புறம் பார்த்தா அந்த ஆள் வீட்டுக்கு வந்து நகையெல்லாம் திருடின்னு போயிட்டாருன்னு அவங்க ஃபீல் வேற பண்ணுவாங்க. அப்போ எப்போவுமே ஒரு கூட்டுக்குள்ளே யாராவது ஒரு ஆள் வராங்கன்னா அவங்க நல்ல எண்ணங்களோட வர்றதுக்கு சாத்தியக்கூறுகள் மிக மிக குறைவு. அவங்க வாழ்க்கையில் இல்லாத ஏதோ ஒன்று நிறைவு செய்யறதுக்காக இங்கிருந்து எடுத்துட்டு போறதுக்கு தான் அவங்க வராங்க. அது ஒரு விதமான திருட்டு தான். அது நோய் இல்லை, அது திருட்டு.
இப்ப மனைவியை தவிர வேற ஒரு உறவுன்றது நார்மலைஸ் பண்ண முடியாது.
இப்போ சில சமயத்தில் ஆண்கள் நார்மலைஸ் பண்ணுவாங்க, அவள் சரியில்லை, அவள் அப்படி, அவள் வந்து மனநீர் ரீதியாக கோளாறு கொண்டவள், அவள் பிஹேவியரே சரியில்லை அப்படின்லாம் சொல்லுவாங்க.
டார்ச்சர் தாங்க முடியல.
உனக்கு எக்ஸ்ட்ராவா எந்த வேலையும் செய்யாமல் ஃப்ரீ செக்ஸ் தேவை தானப்பா அப்படின்றதான் உண்மை. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் ரிலேஷன்ஷிப்ல ஸ்பெஷல் என்னென்னா சார், அதில் மெயின்டெனன்ஸ் ஜாபே கிடையாது, வெறும் குஷி தான். வீடுனா மெயின்டைன் பண்ணணும், அதுக்கு நிறைய lottu losukuகள் இருக்கும். அஃபேர்னா நோ மெயின்டெனன்ஸ், ஊர்லாம் சுற்றலாம் ஜாலியா, அதில் எந்த விதமான சிரமங்களும் எடுத்துக்க வேண்டாம், சிரமம் இருந்தால் விட்டுட்டு வந்துடலாம்.
நோ மெயின்டெனன்ஸ் ஜாப் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க.
இல்ல அங்கேயும் சில கமிட்மெண்ட்ஸ் வந்துரும்ல. இப்ப சில உறவுகள்ல வந்து இப்ப குழந்தை வந்துரும். 2 பேரையும் மெயின்டெயின் பண்ண வேண்டியது வரும்.
அதுக்கப்புறம் தான் அவங்க கசப்பு வெளியே தெரியும். நான் ஜாலியாக இருக்கும்னு நினச்சி போனேனே, நான் மாட்டிக்கிட்டேன்னு அப்புறம் சொல்லுவாங்க. அப்போ சில பேர் சில பர்சனாலிட்டிஸ் இருக்கும்ல, சில பேர் இம்மெச்சூராக இருப்பாங்க, சில பேருக்கு இந்த சிற்றின்பம் அதிகமாக தேவைப்படும், சில பேர் ரெஸ்ட்லெஸ்ஸாக இருப்பாங்க, ஒன்று பத்தாது இன்னொன்று இன்னொன்று போயிட்டே இருப்பாங்க. அப்போ சில விதமான மனக்குறைபாடுகள்லையும் இது நடக்கிறது உண்டு. இப்போ நம்ம கரெக்டாக தான் இருக்கிறோமா? இப்போ சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, மனநோய்னா அது வந்து வெறும்னே சட்டையை பிச்சுட்டு அலைஞ்சாதான் மனநோயின்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை, என்ன என்னாலே ரெகுலேட் பண்ணிக்க முடியுதா, இது என் வாழ்க்கை, இதை தான் நான் செய்யணும்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன், என் மனசு என் பேச்சை கேட்குதான்னு ஒன்று இருக்குல்ல, எனக்கு தெரியும், ஆனால் என் மனசு என் பேச்சை கேட்கலன்னா அப்போ மனசு ஒழுங்காக இயங்கலை. அது என்ன நோயின்னு பேர் வேணால் வைக்காமல் இருக்கலாம், ஆனால் அது ஒரு நல்ல நிலைமை இல்லைல்ல. அப்போ மனசை கொஞ்சம் பக்குவப்படுத்துறதுக்கு என்ன செய்யணுமோ அது செய்யத்தான் வேணும். இல்லைன்னா அந்த மனசு வந்து விகாரமாகி அது ஒரு குதிரை மேலே நம்ம ஏறி ஓடலாம், குதிரை நம்மளை இழுத்துன்னு ஓடின மாதிரி ஆகிடக்கூடாதுல்ல. இப்போ நம்ம மனசுக்கு நம்ம தான் எஜமானார்ன்ற புரிதல் நமக்கு இருந்து அதை கொண்டு வரதுக்கு நம்ம ட்ரை பண்ணணும்.
இல்ல இப்ப சில ஆண்கள் சொல்றது உண்டு. அந்த நிகழ்ச்சியிலேயே கூட, நான் 2 பேரையும் மெயின்டெயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்றது உண்டு. இப்ப 2 பேரும் பெண்களும் சம்மதிச்சா அது அது சரியா?
இல்லை சார், சில கலாச்சாரங்களில் பெண்கள் அப்படி சம்மதிக்கிறாங்க. மார்மான்ற ஒரு கம்யூனிட்டி இருக்காங்க, அங்கே 4-5 ஒய்ஃப் 7-8 ஒய்ஃப் கூட வச்சுக்கலாம், பெரிய ஹேரம் வச்சிருக்கிறாங்க. கோ ஒய்ஃபாக இருக்கிறது கொஞ்சம் சௌகரியமாக தான் இருக்குது, வீட்டு வேலைலாம் ஷேர் பண்ணிக்கலாம், பேசுறதுக்கு பெண்கள் இருக்காங்க, நல்லா தான் இருக்குன்னு அவங்க அதை நார்மலைஸ் பண்ணுறாங்க. ஒரு ஒரு ஊர்லன்ற பொறுத்து. ஒரு ஊரில் ஆண்களோட எண்ணிக்கை குறைவு, பெண்களோட எண்ணிக்கை அதிகம்னா வேறு வழி இல்லை, ஒரு ஆண் நிறைய பெண்ணோட இருப்பாங்க. பெண்ணோட எண்ணிக்கை குறைவு, ஆண் தான் நிறையா இருக்கிறாங்க, ஒரு பெண் நிறைய ஆண்களை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அவங்க ஜாகிரபிக்கல் டிஸ்ட்ரிபியூஷன், அவங்க டெமோகிராஃபிக்ஸ் எப்படி இருக்குன்றதை பொறுத்து அதை ரேஷியோ மாற்றி அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. நம்ம பொத்தம் பொதுவாக எல்லாருக்கும் ஒரே சட்டம்னு நம்ம சொல்ல முடியாது. ஈவனும் தொதுவர்களில் வந்து ஒரு பெண் அங்கே இருக்கிற எல்லா பிரதர்ஸும் கல்யாணம் பண்ணிக்கிற கல்ச்சர்லாம் அவங்க ஊரில் இருக்குது. நம்ம ஊர் ஊட்டியில தான், அவங்களும் ஹிந்துஸ் தான். அவங்கள வந்து ஒரு பெண் நிறைய பிரதர்ஸை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, திரௌபதி கல்யாணம் பண்ண மாதிரி அப்படி கல்யாணம் பண்ணுற டெண்டன்சிஸும் இருக்குது. அப்போ வேற வேற ஊரில் வேற வேற மாதிரி அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அது நம்ம ஒரே கோட்பாடுக்குள்ளே ஒன் இந்தியா மாதிரி கொண்டு வர முடியாது. அவங்க situation let them make changes. But எதை எதற்காக செய்கிறோமோ அதில் ட்ரூவாக இருக்கணும்ல, அது உண்மையாக இருக்கணும்ல. இந்த பொண்ணையும் கொஞ்சம் போய் சொல்லிட்டு, அந்த பொண்ணுக்கிட்டையும் போய் சொல்லி, இந்த ஹஸ்பண்டுக்கும் போய் சொல்லிட்டு, அந்த ஹஸ்பண்டுக்கும் போய் சொல்லிட்டு, அது தப்பு.
இல்ல எல்லா நேரத்திலும் உண்மைய சொல்றதும் பிரச்சனையாகும்ல.
அதாவது ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப் இல்லை ஒரு ஒரு பொருள் எதற்காக இருக்குதோ அதற்காக இல்லை நல்ல செயல்பாட்டிற்காக இன்னும் மேம்படுத்தி பயன்படுத்தலாம். என்னோட சில்லற சந்தோஷத்துக்காகன்னு இருக்கும்போது அது அல்பமாயிடும்.
சந்தர்ப்பங்கள பொய் சொல்றது வேற. ஆனா ஒரு ஒரு அன்புலயே பொய்.
அல்பத்தனமா தன் சுயநலத்துக்காக சொல்றது, அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்கு போய் சொல்றது வேற சார். அது ஒயிட் லை தானே. அது பொய்மையும் வாய்மை இடத்துன்னு வச்சுக்கலாம் நம்ம. எனக்காக அவங்கள ஏமாத்தி நான் ஜெயிக்க போறேன், எனக்கு அனுகூலத்தை அதிகப்படுத்த போறேன்ற போது தான் அது அறம் இல்லைன்றதானே நிஜமான வாக்கு. அதை தானே நம்ம அறம்னா நீங்க போய் கூட சொல்லிக்கோங்க, அறத்தோட சொல்லுங்க.